இது டக் ஆஃப் வார் முடிஞ்சதுக்கு அப்புறம், லஞ்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த ஆக்டிவிட்டியை பெர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ ஏற்கனவே எல்லாரும் இது ஏதோ ஒரு விதத்துல பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. இந்த தடவை புதுசா கூட வீடியோஸும் எடுக்கிறதுக்கான ஒரு லிஸ்ட் இருக்கு. ஸோ மூணு கேட்டகரி இருக்கு. ஒன்று வந்து ஃபோட்டோஸ், அப்புறம் வீடியோஸ்.
அவங்களோட எப்படி இங்க முடிச்சுட்டு எத்தனை மணிக்கு அசம்பிள் ஆகணும்னு மட்டும் அப்பாட்ட கேட்டுருங்க.
ஃபோட்டோஸ், வீடியோஸ், அப்புறம் ஐட்டம்ஸ் கலெக்ட் பண்றது. இது வந்து டீம் வைஸ் உங்க 12 டீம்ஸ் இருக்குல்ல, அந்த டீம் வைஸ் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். இப்போ இதுல வந்து ஒவ்வொரு போட்டோலையும் வீடியோலையும் 90% ஆஃப் the team. இப்போ உங்க டீம்ல 50 பேர் இருந்தா அதுல 90%, உங்க டீம்ல 25 பேர் இருந்தா அதுல 90% இருக்கணும். அதே மாதிரி அந்த போட்டோலயோ வீடியோலயோ உங்க என்டையர் டீம் இருந்ததுன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வந்து இருக்கும். அடுத்தது உங்க வீடியோவோ உங்களுடைய போட்டோவோ ரொம்ப ஃபன்னியா கிரியேட்டிவா இருந்ததுன்னா அதுக்கும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உண்டு. அப்போ இதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. இதுல முடிஞ்ச அளவு எவ்வளவு மேக்ஸிமம் நீங்க ஆன்சர் பண்றீங்களோ அதுக்கு உங்களுக்கு மார்க்ஸ் உண்டு. ஸோ இங்கிலீஷ்ல, so basically it's a sort of a treasure hunt. It's a scavenger hunt wherein you need to take photos, videos and collect a few items. And the basic rules are, so each question has some points. You will get extra points for your question if 90% of the teammates have to be present in all the photos or videos. If all the team members are present, then you will get extra marks, and funny and creative photos will get additional marks. So now after the tug of war is done and you finish your lunch, you will start with this scavenger hunt, and then you can assemble back at the time at which MD sir will tell.
அது தனியா சொல்லுங்க. என்னது, என்ன சொல்லணும்?
For the team that purchases most goods from the textile counter, you will also get additional recognition for this event. Thank you.
எத்தனை மணிக்கு டக் ஆஃப் வார்?
Tug of war முடிஞ்சதும் lunch இருக்கும்.
Rose Malar developmental society மத்திய அரசின்
லஞ்ச் முடிச்ச உடனே இந்த ஸ்கேவெஞ்சர் ஹண்ட், இந்த ஸ்கேவெஞ்சர் ஹண்ட் வந்து should be submitted at 4:30.
விவசாயத்துறை அமைச்சகத்தின் பணம் இருக்கிறது.
4:30க்கு ஷார்ப்பா இந்த ஸ்கேவெஞ்சர் ஹண்டோடைய ரிசல்ட்ஸ் வரும்.
இங்க பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்னு நிறைய சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்கு.
அந்த 4:30க்கு சப்மிட் பண்ணலன்னா the team will be disqualified.
உங்க சேமிப்புக்கு அதிக வட்டி 100%.
So please be here at 4:30 with your photos and the videos and whatever items you have collected.
அது மட்டுமல்ல, மூத்த குடிமக்கள், பெண் பெண்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு 12.5% வரையிலும் வட்டியும் தராங்க. நம்பிக்கையா வாங்க, நல்லா வாங்க.
இப்போ வந்து அந்த ஒவ்வொரு டீமுக்கும் you have a leader and they should come and present all the things that you have collected.
BWDA-பவ்டா Rose Malar Developmental Cooperative Society Limited நிர்வாக அலுவலகம் number 458 219 8
Okay? Now tug of war teams get ரெடி.
BWDA-பவ்டா வழிகாட்டலில் இயங்கிக் கொண்டிருப்பவர் இந்த ரோஸ்மலர் டெவலப்மெண்டல் கோஆபரேட்டிவ் சொசைட்டி லிமிடெட்.
என்னன்னு அறியாம ஆமா, நான் கூட உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், தெரிஞ்சுக்கங்க.
ஏற்கனவே முன்னாடி எல்லாருக்கும் சர்க்குலர்ல சொல்லியிருக்கிறோம். ஒரு சில டிவிஷன்லேருந்து பார்ட்டிசிபேஷனோட லிஸ்ட் அனுப்பியிருக்கிறீங்க. அதனால ஜென்ஸ் சைடில் ஒவ்வொரு டிவிஷனுக்கும் 10 10 பேர், லேடிஸில் ஒவ்வொரு டிவிஷனுக்கும் 10 பேர். சீக்கிரம் வாங்க, அசம்பிள் ஆகுங்க. இந்த குழுக்கள் மூலியமா எந்த டீம் எந்த டிவிஷன் கூட யார் மோதுறது குழுக்கள் மூலியமா சொல்ல எடுக்க போறோம். அதனால நாங்க இவங்க கூட மோதணும்னா கயிறு வைக்கப்பட்டு வந்தாச்சு சார். கயிறு கயிறு
நம்பர் 4 கிழக்கு பாண்டி ரோடு, பவுடா என்கிளேவ், சங்கரா விழுப்புரம்.
தயவு செய்து லஞ்ச் ஹாலுக்கு யாரும் போகக்கூடாதுங்க.
காலை 8 முதல் இரவு 8 வரை அலுவலகம் திறந்திருக்கும்.
எல்லாமே இங்க ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கணும்.
ஈரமா இல்ல
லஞ்ச் டைம் சொல்லும் போது தான் நீங்க போகணும், ப்ளீஸ்.
அங்க ஈரமா இல்ல? அதான்
யாரும் கலைஞ்சு போக வேண்டாம், உட்காருங்க ப்ளீஸ். ஹாஃப் அன் அவர் தான் சார். அவங்கள கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணுங்க, உட்கார வைங்க.
அவங்க தான், அவங்க லிஸ்ட் தான் சார். அவங்க ரேஞ்சல் மேரி, அவங்க தானே. ரேஞ்சல் மேரி, யேசுதாஸ், விமலா, காவியா, அஸ்வினி, சுமன்தாஸ், ராஜ்குமார், சரவணன். நகரி பிரான்ச். 8 பேர் இருக்கா?
அம்மா இங்கே தான், இங்கே தான். கயிறு இருக்கிற டீம் குயிக்கா வாங்க.
கயிறு டீம் டிவிஷன் ஹெட்ஸ் தயவு செஞ்சு உங்க டிவிஷன் டீம் வந்து ரெடி பண்ணுங்க. கொஞ்சம் டைமுக்கு பண்ணணும். Divisional heads I think already HO team ரெடின்னு நினைக்கிறேன், சிஓ சார் தலைமையில்.
டீம் எழுதுங்க, குயிக்கா எழுதுங்க.
அந்தமான்ல யாரு?
டிரைவர்ஸ் ஹெல்பர்ஸ்,
அந்தமான் அக்கௌண்டன்ட் பாட்டு பண்ணீங்களா?
டிரைவர்ஸ் ஹெல்பர்ஸ் கொஞ்சம் வாங்க ராஜா ப்ளீஸ்.
லேடிஸ் டீம் முதல்ல, ஜென்ஸ் டீம் லிஸ்ட் கொடுங்க.
கயிறு எடுத்துக்கிட்டு சாக் பீஸ் விளையாட்டுக்கிறாங்க.
நாங்க டிக்ளேர் பண்ற எந்த டீம் யாரு கூட மோதுறீங்கன்னு.
சென்டர்ல இங்க வந்துடுங்க. கயிறு இருக்கின்ற வீரர்களும் வீராங்கனைகளும் இங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருங்க. எடுத்துட்டு வா, மனோகரன் சார். கயிறு கயிறு
அவர்கிட்ட எடுக்க சொல்லுங்க.
கயிறு எடுத்துட்டு வர்றாரு.
சரி சரி.
அவர்கிட்ட எடுக்க.
முன்னுரிமை பெண்களுக்கான போட்டி களம் ஆரம்பிக்க இருக்கிறது. மகளிர் அணி மங்கையராய் பிறப்பதற்கே மாதாவும் செய்திட வேண்டும். அம்மா சீக்கிரம் வாங்க. முதலில் மங்கையர் தானே, ரெண்டு ஒரே டிவிஷன் தான். முதல் மோத போகின்ற அணி வந்து குழுக்கள் மூலமா எடுக்கிறோம். தயவு செஞ்சு டிவிஷன் சர்ஸ் வந்து ரெண்டு டீமே ரெடி பண்ணி கொடுங்க.
Eastern division RMDCS.
First மோத போகிற அணிகள் ஈஸ்டர்ன் டிவிஷன் வெர்சஸ்.